முருகனே ஒரு தத்துவம் தான். சரவணன் என்று சொல்லுகிற போது எல்லா மந்திரங்களும் இந்த இந்த சரவண என்கின்ற சொல்லுக்கு மட்டுமல்ல, எந்த சொல்லாக இருந்தாலும் மந்திரமாக மாற்றுகிற போது பழனி மலையிலே போகரால் செய்யப்பட்ட அந்த நவபாசான சிலையானது வசியம் என்றால் ஒரு ஆன்மாவை தன்வயப்படுத்துதல். இதை பேசிக்கா பண்ணிட்டு தான் என்ன வாசிய பயிற்சி பண்ணணும். இதை பண்ணாம டைரக்டா போக முடியாது.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பாக நமக்குள்ள இருக்க சந்தேகங்களை அனைத்துக்கும் நீண்ட விளக்கம் கொடுப்பதற்காக நம்ம கூட ஐயா mooligai siddhar அவர்கள் இருக்காங்க.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க ஐயா?
சித்தர்களுடைய பரிபூர்ணமான அருளாசினால பரிபூர்ண சுகம்.
உங்களை மாதிரி பெரியவர்கள்லாம் murugan அப்படின்னா ஒரு தத்துவம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ முருகனை கடவுளா பார்க்குறவங்கலாம் நிறைய பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. அதுல ஒரு பேர் வந்து சரவணன். சரவணன் அப்படின்னா என்ன, எதுக்காக சரவணன் சொல்லி கூப்பிடுறாங்க?
முருகனே ஒரு தத்துவம் தானுங்க. சரவணன் என்று சொல்லுகிற போது ஒவ்வொரு எழுத்துக்களும் உச்சரிக்கக்கூடிய அந்த விதத்தில் அது மந்திரமாகிறது. மந்திர ஒலிகள் மூளைக்கு காற்றினை வேகமாக கொண்டு போய் அங்கிருந்து ஒரு ஆற்றலை உடலெங்கும் தருகிறது. அதனால தான் தொடர்ந்து மந்திரங்களை சொல்லுகிற போது எல்லா மந்திரங்களும் இந்த இந்த சரவண என்கின்ற சொல்லுக்கு மட்டுமல்ல, எந்த சொல்லாக இருந்தாலும் மந்திரமாக மாற்றுகிற போது அந்த மந்திரத்திற்கு வலிமை உண்டு. அது உடல் மனம் உயிர் ஆற்றலை மேம்படுத்தும்.
கண்டிப்பா. இப்போ இந்த சரவண பவா அப்படின்னு சொல்றாங்களோ அதை முழுமையா சொல்லும் போது அந்த காத்து வந்து மேலோங்கி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன்.
நரம்பு மண்டலம் இரும்பு மண்டலமாகும். மந்திரத்தை சொல்லுகிற போது தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருக்கிற போது நரம்பு மண்டலம் இரும்பு மண்டலமாக மாறும்.
ம்,
அது இந்த மந்திரத்துக்கு மட்டுமல்ல, எந்த மந்திரத்தை சொன்னாலும் அந்த மூச்சு காற்றானது வேகமாக மூளைக்கு சென்று அதனுடைய தாக்கத்தை மூளையிலிருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கும் கொடுப்பதால் அதற்கு வலிமை அதிகம்.
கண்டிப்பா. இப்போ அந்த முருகனுக்கும் மூச்சுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படிதானே?
நிச்சயம் முருகனுக்கு மட்டுமல்ல, எந்த மந்திரத்தை சொன்னாலும் அனைத்திற்கும் அதே ஆற்றல் உண்டு.
இப்போ எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம். இப்போ முருகனை வந்து கடவுளாக வழிபடுறவங்க நிறையா கோயில் நம்ம பார்க்குறோம், குழந்தையா பார்க்குறோம், அடுத்து வந்து குமரனா பார்க்குறோம். அதை தாண்டி ஒரு வயோதிக தோற்றமோ அந்த மாதிரியான தோற்றங்களை எந்த கோயில்லையுமே நம்ம பார்க்கறது இல்லை. அதுக்கும் இந்த மந்திரத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
அதற்கும் மந்திரத்துக்கும் சம்பந்தம் இல்லை. சில இடங்களில் பாலனாக அவதரித்த அந்த ஒரு காட்சியை கொடுப்பாங்க.
ம்,
சில இடத்துல வள்ளி தெய்வானையோடு காட்சி தருவாங்க. அதுவெல்லாம் ஒரு பெரிய விஷயம் அல்ல. முருகன் என்பது தத்துவம். பழனி மலையிலே போகரால் செய்யப்பட்ட அந்த நவபாசான சிலையானது தண்டமுடன் கமண்டலத்தை கொண்ட ஆண்டி என்கின்ற நவபாசான சிலை. தண்டமும் கமண்டலமும் எப்பொழுது வருகிறது என்றால் முற்றையும் துறந்த பிறகுதான் இறுதி நிலைக்கு அது வருகிறது. அப்படிப்பட்ட முற்றும் துறந்த நிலையில் ஒருவர் இருந்தால் அவரை இந்த உலகம் சரணாகதி அடையும் என்கின்ற ஒப்பற்ற தத்துவமே முருகன்.
முருகன்.
அதிலும் பழனி மலையில் ஏன் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஒன்பது கோள்களின் செவ்வாய் கிரகத்தினுடைய கதிர்வீச்சு palani malai குன்றுகளில் அதிகம் விழுவதால் செவ்வாய் முருகன் என்று வந்தது.
இப்போ குறிப்பாக வந்து பழனி மலையில வந்து பார்த்தீங்கன்னா நவபாசனத்தான செ- செஞ்ச சிலையை வந்து வச்சிருக்காங்க. அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷலான ரீசன் இருக்கா?
நவபாசானத்தினால் செய்த சிலை வலிமை வாய்ந்தது. இன்னைக்கு எத்தனையோ பேர் நவபாசானத்தை சிலை செய்கிறாங்க.
ம்.
ஆனால் போகர் செய்த சிலை போல வலிமை வருவதில்லை. ஏன்னா அது நவபாசானம் கிடையாது, தசபாசானம். பத்தாவது பாசானம் என்னவென்று கேட்டால் அவருடைய தவ வலிமை, மூவாயிரம் ஆண்டுகள் இறையை நோக்கி வாழ்ந்த அந்த தவ வலிமை, அதுவும் சேர்ந்துதான் அது ஆற்றல் மிக்க நவபாசான சிலையாக அதன் மீது நீர் ஊற்றினால் எந்த நோயும் தீர்ந்துவிடும் வல்லமையை பெற்றிருக்கிறது.
ம்.
இரண்டு சிலை செய்ததாக சொல்கிறார்கள். சித்த இலக்கியம் இரண்டு செஞ்சிருக்கிறதா சொன்னாங்க. ஒன்று மேலே இருக்கிறது, அது இப்போ பாதி எல்லாம் வடிஞ்சு போயிடுச்சு. மீதி இன்னொரு சிலை இது போன்று இருப்பதாக சொல்லப்படுகிறது.
அவர் போகர் செஞ்சதே பார்த்தீங்கன்னா பழனியில் இருக்கிறதும் வந்து போகர் செஞ்சது தான். பூம்பாறையில் வந்து ஒரு முருகன் கோவில் இருக்கு, அங்கே இருக்கிறதுமே போகர் செஞ்ச சிலை தான். இன்னொரு இடத்துல ஒரு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஒரு மூணு சிலை இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதுவும் போகர் செஞ்சது தானே சொல்லப்படுறது தானே?
கண்டிப்பா
ஆ. ஸோ இப்போ பழனிலேயே இன்னொரு சிலை இருக்குன்றீங்களே.
இருக்கு. பழனியிலேயே இன்னொரு சிலை இருப்பதாக சொல்லப்படுகிறது.
ம்.
பூம்பாறையில் இருக்கும் சிலை பின்னாடி திரும்பி இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அதை கோவிலை சுற்றி வந்து தான் வழிபடுவாங்க.
இப்போ முருகன் அப்படின்னா நீங்க ஒரு தத்துவம்னு சொல்றீங்க.
ஆமா,
இந்த முருக தத்துவம் வந்து இந்த உலகத்துக்கு சொல்ல வர்ற விஷயம் என்ன? என்ன சொல்லுது இந்த உலகத்துக்கு?
எல்லாவற்றையும் துறந்து விட்டால் ஆனந்தமயத்தை பெறலாம்.
ம்.
எல்லாவற்றையும் துறந்து துறந்து விடுதல் என்பது ஒட்டுமொத்த சரணாகதி தத்துவத்தை தான் அது உரைக்கிறது.
ஸோ அதுதான் சொன்னீங்க. இந்த ஆண்டி கோலத்தை வந்து ஒரு ஒரு விஷயமா உதாரணமா சொன்னீங்க. ஒரு சரணாகதி அப்படிங்கிற ஒரு நிலையை உணர்த்துறது தான் வந்து முருக தத்துவம் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. வசியோகம்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்களே, இந்த வசியோகம் வந்து ஒரு சாமானியனுக்கு புரியணும், சாமானியனும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து எந்த மாதிரியான விளக்கம் கொடுப்பீங்க?
வசியம் என்றால் ஒரு ஆன்மாவை தன்வயப்படுத்துதல்.
ம். ம்.
ஒரு மனைவி பேச்சையே கணவன் கேட்டுக்கொண்டிருந்தார் என்றால் இவ என்ன வசியம் வச்சாங்களோ சொன்னபடியெல்லாம் ஆடுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்றால் அந்த ஜீவனானது மனைவியின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் காரணமாக அவர்கள் சொல்றதையெல்லாம் கேட்குறாங்க என்பதைத்தான் என்ன வசியம் வைத்தார்களோ என்று சொல்வார்கள். வசியம் என்பது பிராணனை, ஜீவனை, ஆன்மாவை குறிக்கும். அந்த ஜீவனை தன்வயப்படுத்துதல் என்பது அன்பினால் மட்டுமே முடியுமே தவிர ஒரு ஆன்மாவை தேக கூட்டிலிருந்து எடுத்துட்டு வந்து இன்னொருவருக்கு அடிமைப்படுத்த முடியாது. அன்பினால் அடிமைப்படுத்தலாம்.
இப்போ ஒருத்தர் வந்து அந்த வாசி யோகம் அப்படி செய்யணும் அப்படின்னா அவருக்கான அந்த செய்யறதுக்கான ஒரு சக்தி அவருக்கு கிடைக்கணும்னா அதுக்கு அவங்க என்ன செய்யணும், அதுக்கான தகுதி என்ன?
வாசி யோகம் செய்வதற்கு தகுதிகள் தேவையில்லை. படித்தவன், படிக்காதவன், பாமரன் என யார் வேண்டுமானாலும் செய்யலாம்.
ம்.
ஆரம்ப நிலையில இந்த கைகள் ஐந்து விரல்கள், இது நீர், நிலம், நீரும் நிலமும் குளிர்ச்சி, இது கட்டை விரல் நெருப்பு. இப்படி திருப்பினால் இது சூரிய கலை, இதான் நெருப்பு. இது குளிர்ச்சி, சந்திரகலை. பாருங்க, இந்த நாசியை அடைத்து கொண்டு இந்த நாசியின் வழியாக மெதுவாக காற்றை எடுக்கணும்.
ம்.
எடுத்து முடிச்சிட்டு இதை பிளாக் பண்ணிட்டு இதுல மெதுவா விடணும். எல்லா காற்றும் வெளிவிட்டதுக்கு அப்புறம் மீண்டும் அதுல நாசியில காற்று எடுத்துக்கணும். இதை பிளாக் பண்ணிட்டு இதுல விடணும். இதற்கு பெயர் ஒற்றை நாசி சுவாசம். சளி பிடிக்காது, இருமல் வராது, எந்த கிருமிகளும் உள்ள இருக்காது. எப்பேற்பட்ட நச்சு கிருமிகளும் ஒற்றை நாசி சுவாசத்துக்கே போயிடும். அடுத்து இரண்டு கைகளையும் சின்முத்திரையில வச்சுக்கிட்டு இரண்டு நாசிகளின் வழி சுவாசம். பாருங்க, காற்றை எடுத்துக்கொண்டு தொண்டையை வருடிக்கொண்டு காற்றை வெளியில விடணும். இது இரண்டு நாசிகளின் வழி சுவாசம். மூன்றாவது, இந்த உடலின் வலிமைக்கேற்றாற் போல ஐந்து வினாடிகள் அல்லது ஆறு வினாடிகள் அல்லது அதற்கும் குறைவாக எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். காற்றை எடுத்து உள்ள நிறுத்திக்கணும். பாருங்க, காற்றை உள்ள நிறுத்தி அந்த கும்பகம் செய்யணும். இது ஒரு ஐந்து வினாடிகள் வரைக்கும் மேக்சிமம் வச்சுக்கலாம். அதிகமாக அந்த சுவாசத்தை எவ்வளவு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணுமோ அதை வச்சுக்கலாம். அடுத்து பிராணனை இந்த தேகத்தோடு சொந்தப்படுத்துதல், பந்தப்படுத்துதல். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாசத்தை எடுத்துக்கிறோம், ஹோல்டு பண்ணிக்கிட்டோம்.
ம்.
அஞ்சு செகண்டுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக உள்ள காற்றே இல்லை, எல்லாம் கம்ப்ளீட்டாக விட்டுட்டீங்க. உங்களுடைய ஆன்மா இப்போ எங்கே இருக்குது?
விட்டுட்டோம் அப்படின்னா ஆன்மா வெளில தானே போகும்.
வெளியில் இருக்கும்.
ஆமா.
ஆன்மாவே சற்று நீ வெளியில் நில், தேக கூட்டை சுத்தம் செய்து கொள்கிறேன், மீண்டும் பிறகு உள்ளே வா அப்படின்னு எடுத்துக்கிறோம். இது வந்து நான்காவது நிலை. எப்படின்னா பாருங்க, இப்போ வெளியில் விடுறேன், இப்போ சுவாசம் அற்ற நிலை, மீண்டும் காற்று எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட நிலை நான்காவது நிலை. இதை பேசிக்காக பண்ணிட்டு தான் என்ன வாசிய பயிற்சி பண்ணணும். இதை பண்ணாமல் டைரக்டாக போக முடியாது.
இப்போ வாசிய பயிற்சி பண்றதுக்கு இதுதான் முதல் படி, முதல் படிநிலை அப்படின்னா இது.
பேசிக், ஆமாம், முதல் படிநிலை. ரெண்டாவது நீங்கள் வாசிக்க போகலாம். எப்படி போகலாம்னா மந்திரங்களை சொல்லி பண்ணலாம், முத்திரைகளை பண்ணிட்டு பண்ணுறது சிறப்பு. சின்முத்திரை அற்புதமான முத்திரை, அல்லது தட்டு முத்திரை இப்படி வச்சுக்கலாம். காற்றை எடுத்துக்கிறோம். முதல் காலம். இரண்டாவது காலம், இது இரண்டாவது காலம். இது ஒரு காலப்பிரமாணம் இருக்கிறது. முப்பது செகண்டு முதல் காலம், முப்பது செகண்டு இரண்டாவது காலம், முப்பது செகண்டு மூன்றாவது காலம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பார்த்தீங்கன்னா இந்த பகுதி நல்லா உள்ள
அது ஆக்சுவலாக அந்த அதை ப்ரீத் பண்ணும்போது உள்ள வரைக்கும் போயிட்டு தான் அந்த அந்த செகண்ட்ல வெளில வருது, அதுதானே?
போயிட்டு போயிட்டு வரணும். வரும்போது தேகத்தில் உள்ள அத்துணை நரம்புகளும் வீர நடை போடும், நரம்பு மண்டலம் இரும்பு மண்டலமாகும், உள் அவயங்கள் புத்துணர்ச்சி பெறும்.
ம்.
பிறந்த குழந்தையாக இருக்கிற போது என்ன ஆற்றல் அந்த உள் அவயங்களுக்கு கிடைத்ததோ அப்படிப்பட்ட வல்லமை கிடைச்சிரும். எல்லா நோயும் போயிடுங்க.
கண்டிப்பா.
வாசி வாசி ஊதினால் எல்லா நோயும் போயிடும். ஒன்று இரண்டு மூன்று மூன்று இரண்டு ஒன்று என்கின்ற காலத்தில் இறங்கி வந்துதான் இதை சமநிலைப்படுத்த வேண்டும். பிறகு ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும். அப்படியே தரையில் ஏதேனும் ஒரு விரிப்பை விரிச்சுக்கிட்டு அதில் உட்காந்து பண்ணணும், படுத்துக்கணும். கைகளையும் கால்களையும் அப்படியே விரித்து போட்டுட்டு கண்களை மூடியவாறு சுவாசத்தில் கவனம். பிறகு பாதங்களில் கவனம் ஒரு நிமிடம், பாதங்களுக்கு ஓய்வு. கணுக்காலில் கவனம் ஒரு நிமிடம்.
கணுக்காலுக்கு ஓய்வு. கெண்டைக்காலில் கவனம் ஒரு நிமிடம், கெண்டைக்காலுக்கு ஓய்வு. முழங்காலில் கவனம் ஒரு நிமிடம், கெண்டைக்காலுக்கு ஓய்வு. தொடையில் கவனம் ஒரு நிமிடம், தொடைக்கு ஓய்வு. இடுப்பு பகுதிக்கு கவனம் ஒரு நிமிடம், இடுப்பு பகுதிக்கு ஓய்வு. வயிற்று பகுதி, மார்பு பகுதி, கைகள் பகுதி, கழுத்து பகுதி, தலைப்பகுதி என ஒவ்வொரு நிமிடம் ஓய்வெடுத்து வந்தால் blood pressure will become normal.
இப்போ நம்ம உடம்புல இருக்க எல்லா பார்ட்டுக்கும் நம்ம ஓய்வு கொடுக்குறோம். அப்போ ஒரு இடத்த நம்ம யோசிக்கிறோம், அதுக்கு நம்ம கவனம் செலுத்துறோம் அப்படின்னா நம்ம மூளை வந்து கண்டினியூவாக நம்ம இயங்கிக்கிட்டே தானே இருக்கணும். அதுக்கு ஓய்வு கொடுக்க முடியாது.
நூறு சதவீதம் இதை சரிவரச் செய்தால் காலிலிருந்து இடுப்பு வரை வருகின்ற போது மூளை உங்களை உறங்க வைத்துவிடும். எப்பேற்பட்ட வல்லமை பொருந்தியவராக இருந்தாலும் உறக்கம் வரலைன்னு சொன்னால் தூக்கம் வந்தே தீரும்.
மூளை தானாகவே ஓய்வு எடுத்துக்குன்றீங்க.
ஓ எடுத்துக்கும் மூளை தானாக ஓய்வு எடுத்துக்கும். உங்களை ஆள் நிலை அந்த வேகமான காற்றுக்களை படிப்படியாக குறைச்சிட்டு வந்து இயல்பு நிலைக்கு வந்து தூக்கம் வந்துடும். தூக்கம் வந்துட்டால் you are all right, நல்லா இருக்கீங்க, ஆரோக்கியமாக இருக்கீங்க.